வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிரக இணைவுல சூரியன் சனி. இந்த சூரியன் சனி இணைவு வந்துங்க ஒரு ஜாதக கட்டத்தில் இருந்தால் அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களும் எதிர்மறை தன்மை உள்ளது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது முழுமையான வெப்பம், சனின்னு சொல்லக்கூடியது முழுமையான இருட்டு பனி கிரகம். அப்போ இந்த சூரியன் சனி இணைவு அந்த கிரகத்தின் தசாபுத்தி காலங்களில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்படுத்திடும் ஜாதகருக்கு. மேலதிகாரிகள் தொந்தரவு கொடுத்துரும், அரசு தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கும். அது தவிர திடீர்னு இருந்த உடம்பு பொலபொலான்னு போயிடும். அப்போ இந்த சூரியன் சனிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உழவார பணி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் சனிக்கு பனை மர ஓலை இருக்குல்லங்க, பனை மர ஓலை, அது சனிக்கிழமை எரிக்கிறது சிறந்த பரிகாரம். இது எல்லா மதத்தினரும் பயன்படுத்தலாம், சரிங்களா? அப்போ இந்த சூரியன் சனி கிரக இணைவு இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.